காப்போத சாதாரண தர பரீட்சை பெறுபவர்கள் கல்வி அமைச்சரின் விசேட அறிவிப்பு. இரண்டாவது விருப்ப வாக்கு எண்ணுவதற்கு கோடிக்கணக்கில் நிதி செலவாகும். இனத்தை முன்னிலைப்படுத்தி போட்டியிடும் ஒரே வேட்பாளர் தான் மட்டுமே அரியநேத்திரன் தெரிவிப்பு. மேற்கத்திய நாடுகளுக்கு புடின் கடும் எச்சரிக்கை, ஆயுதங்கள் தயார் நிலையில். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு முதல் தேர்வுகள் மற்றும் பாடசாலை கால அட்டவணையை சீராக நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாகவும் இதன்போது உறுதியளித்தார். பரீட்சைகள் மற்றும் தவணை கால அட்டவணையில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கல்வியாண்டு பல சவால்களை எதிர்கொண்டதையும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டினார். எவ்வாறாயினும் எதிர்வரும் கல்வியாண்டில் இந்த பிரச்சினைகளை சரி செய்வதற்கான பாதையில் கல்வி அமைச்சு தற்போது இறங்கியுள்ளது என்று உறுதியளித்துள்ளார். இங்கு மேலும் கருத்து தெரிவித்த அவர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் பாடசாலை ஜனவரி இரண்டாம் தேதி ஆரம்பமாகும் எனவும் தவறவிட்ட வகுப்புகளுக்காக கூடுதல் இரண்டு வாரங்களுக்கு கற்பித்தல் செயற்பாடுகள் இடம்பெறும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன் பின்னர் ஜனவரி இருபதாம் தேதி முதல் புதிய கல்வியாண்டு திட்டமிட்டபடி தொடரும். மேலும் உத்தியோகபூர்வ சீருடைகள், பாடப்புத்தகங்கள் மற்றும் பிற தேவையான பொருட்கள் தயாராக இருப்பதை நாங்கள் உறுதி செய்கின்றோம். மேலும் மிகவும் தாமதமான கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் மாதம் இருபத்தைந்தாம் தேதி நடைபெறும் என்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் நாட்டின் கல்வி முறையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை குறிக்கும் வகையில் பாடசாலை விதிமுறைகள், தேர்வுகள் அல்லது தேர்வு அட்டவணையில் தாமதம் ஏற்படாது என்றும் அவர் கூறினார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஐம்பது வீத வாக்குகளை எந்தவொரு கட்சியும் பெற்றுக் கொள்ளாது இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணும் சூழ்நிலை ஏற்பட்டால் கோடிக்கணக்கில் நிதி செலவாக வாய்ப்புள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தெரிவு செய்யும் தேர்தல் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ், தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கா ஆகியோர் பிரதான வேட்பாளராக போட்டியிடுகின்றனர். அதேபோன்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன சார்பில் நாமல் ராஜபக்சவும் போட்டியிடுகிறார். இதனால் பிரதான வேட்பாளர் ஒருவர் ஐம்பது சதவீத வாக்குகளை பெற்றுக் கொள்வதில் சிக்கலான நிலைமை ஏற்பட்டால் இரண்டாவது விருப்ப வாக்கை எண்ணும் சூழ்நிலை ஏற்படலாம் என தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அவ்வாறான சூழ்நிலை ஒன்று ஏற்பட்டால் பெறுபேறுகளை தெரிந்து கொள்ள அதிக மணித்தியாலங்கள் ஏற்படும் என்பதுடன் வாக்கு எண்ணிக்கை அதிக காலமும் கோடிக்கணக்கான நிதியும் செலவாகும் என்றும் அவர் கூறியுள்ளார். கிடைக்கப்பெறும் பெறுபேறுகளின் பிரகாரம் எந்த ஒரு சந்தர்ப்பத்தையும் எதிர்கொள்ள தேர்தல்கள் ஆணைக்குழுவும் தேர்தல் திணைக்களமும் தயாராக இருப்பதாகவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். ஏனைய வேட்பாளர்களைப் போன்று தனியொருவரை முன்னிலைப்படுத்தாது இனத்தை முன்னிலைப்படுத்தி தான் மட்டுமே மக்களிடம் வாக்கு கோருவதாக தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரன் தெரிவித்துள்ளார். தமிழ் பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனை ஆதரித்து மன்னார் நகர பேருந்து நிலையத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை மாலை மாபெரும் பொதுக்கூட்டம் இடம்பெற்றது. இங்கு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவித்து, இதுவரை எமக்கு விடிவு கிடைக்கவில்லை. விடுதலைக்காக போராடி பலர் மாண்டிருக்கின்றார்கள். தேர்தலுக்கு முன்னதாக அரியநேத்திரன் விலகிவிட்டார். இவரை ஆதரிக்கிறார், அவரை ஆதரிக்கிறார் என்றெல்லாம் செய்திகள் வரலாம் என்பதையும் நம்பாதீர்கள். சங்கு சின்னத்தை வாக்களியுங்கள் என்றார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதனின் ஏற்பாட்டில் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர் மோகன்ராஜ் ஒருங்கிணைப்பில் பொதுக்கூட்டம் இடம்பெற்றது. இதன்போது ஜனாதிபதி பொது வேட்பாளர் ப அரியநேத்திரனுக்கு மன்னார் மக்கள் அமோக வரவேற்பை வழங்கினர். குறித்த பொதுக்கூட்டத்தில் தமிழ் தேசிய பொது கட்டமைப்பில் சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர் சித்தார்த்தன், P R L F கட்சியின் தலைவர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன், தமிழ் தேசிய கட்சியின் தலைவர் சிரேஷ்ட சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா, முன்னாள் யாழ் மேயர் மணிவண்ணன், அரசியல் ஆய்வாளர் நிலாந்தன், முன்னாள் போராளிகள் கட்சிகளின் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உரையாற்றினர். சுமார் ஆயிரம் பேர் வரை இந்த கூட்டத்தில் பங்கு பற்றியமை குறிப்பிடத்தக்கது. தொலைதூர ஏவுகணைகளை பயன்படுத்தி ரஷ்யா மீது தாக்குதல் நடத்த உக்ரைனை அனுமதித்தால் அது ரஷ்யாவுடன் மேற்கத்திய நாடுகள் நேரடியாக போரிடுவதற்கு சமமாகும் என ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தெரிவித்துள்ளார். அப்படி ஒரு நிலை ஏற்பட்டால் போரின் தன்மை மாறிவிடும் என்று அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேற்கத்திய நாடுகளிடமிருந்து பெற்றுக்கொண்ட ஏவுகணைகளை ரஷ்யாவுக்கு எதிராக பயன்படுத்த அனுமதி வழங்கும்படி கூட்டணி நாடுகளிடம் உக்ரைனிய ஜனாதிபதி வோலோடிமியர் செலன்ஸ்கி கடந்த பல மாதங்களாக மன்றாடி வருகின்றார். மேற்கத்திய நாடுகள் அனுப்பி வைத்துள்ள ஏவுகணைகளை இயக்கும் ஆற்றல் உக்ரைனுக்கு இல்லை என்று நேட்டோ உதவி செய்தால் மட்டுமே உக்ரைனால் அவற்றை பயன்படுத்த முடியும் என்றும் புடின் கூறியுள்ளார். ரஷ்யா மீது மேற்கத்திய நாடுகளின் ஏவுகணைகளை பாய்ச்ச உக்ரைனுக்கு அமெரிக்கா ஐரோப்பிய நாடுகளும் உதவியினால் அதற்கு தக்க பதிலடி கொடுக்கப்படும் எனவும் புடின் எச்சரித்துள்ளார். ஆனால் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவிக்கவில்லை. ரஷ்யாவுக்கு எதிராக மேற்கத்திய நாடுகள் செயற்பட்டால் வெளிநாடுகளில் அவற்றுக்கு சொந்தமான படைகள், உடைமைகள் ஆகியவை மீது தாக்குதல் நடத்த மேற்கத்திய நாடுகளின் எதிரி படைகளுக்கு ரஷ்யா ஆயுதங்கள் அனுப்பி வைக்கக்கூடும் என்று புடின் கடந்த சில நாட்களுக்கு முன்பு தெரிவித்திருந்தார். மேலும் அமெரிக்காவையும் அதன் ஐரோப்பிய நட்பு நாடுகளையும் எட்டக்கூடிய ஏவுகணைகளை தயார் நிலையில் வைப்பது குறித்து கடந்த ஜூன் மாதத்தில் அவர் உத்தரவிட்டிருந்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உக்ரைனுக்கு எதிராக ரஷ்யா படையெடுத்ததை அடுத்து பனிப்போர் காலகட்டத்திற்கு பிறகு மேற்கத்திய நாடுகளுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான உறவு பாரிய விரிசலை சந்தித்துள்ளமையும் சுட்டிக்காட்டத்தக்கது.